நவாம்சத்தில் இரண்டாம் பாதம், அதாவது நவாம்சத்தில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் புதனுடைய ஆட்சி வீடாக அமையும் பட்சத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது, அதாவது கன்னி கன்னி ராசி, இந்த கன்னி ராசியில் இடம்பெறுகின்ற பொழுது அவர்களுடைய ஜாதக நிலைப்பாடு எப்படின்னா மனக்குழப்பம், எந்த ஒரு செயலும் தெளிவற்ற நிலையில் இருக்கும். ஏனென்றால் சந்திரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் புதன் என்ற மூன்று பேருடைய கூட்டணி சில விஷயங்கள் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அவ்வாறு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் அதிலிருந்து நாம் சுபிட்சம் பெறவும், அதாவது வளர்ச்சி அடையவும், அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையின் வளம் பெருகவும் மஞ்ச கடம்பு மஞ்ச கடம்பு என்ற மரம், இது சித்தர்களால் வடிவமைத்து கொடுத்த ஒரு விருட்சம். இந்த விருட்சத்தை ஆறு முறை வலம் வந்து அந்த விருட்சத்தின் பாதத்தில் நீர் ஊற்றி வணங்கும் பொழுது நமக்கு தடைகள் நீங்கி எல்லற்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது சித்தர்களுடைய அருள்.